மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா வழியில் செயல்படும் தமிழக அரசு அரிசி குடும்ப அட்டைதாரர்கள், காவலர் குடும்ப அட்டை பெற்றுள்ள காவலர் குடும்பங்கள், முகாம்களில் தங்கியுள்ள இலங்கை தமிழர் குடும்பங்கள் ஆகியோருக்கு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, முந்திரி, திராட்சை, ஏலக்காய், கரும்பு உள்ளிட்டவை கொண்ட சிறப்பு பொங்கல் பரிசு தொகுப்பை வழங்கி வருவதற்கு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பொதுமக்கள் தங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் மீனாட்சி நாயக்கன்பட்டியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அமைச்சர் திரு திண்டுக்கல் சி சீனிவாசன் கலந்து கொண்டு சிறப்பு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் பணியை தொடங்கி வைத்தார். மதுரை சுந்தரராஜபுரம், ஜீவா நகர் பகுதிகளில் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஓரு குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் பணியை அமைச்சர் திரு Sellur K Raju, R B Udhayakumar ஆகியோர் தொடங்கி வைத்தனர்.
அம்மா இருக்கும்போது பொங்கல் பரிசு கொடுத்தாங்க. அதே மாதிரி இப்போவும் பொங்கல் பரிசு கொடுத்துருக்காங்க. அம்மாவோட அரசுக்கு ரொம்ப நன்றிங்க.
இத்தனை வருஷமா பொங்கல் பரிசு கொடுத்துட்டு இருக்காங்க. பொங்கல் பரிசு கொடுத்த அம்மா அரசுக்கு ரொம்ப நன்றி. பொங்கலுக்குன்னு தேவையான குடும்பத்துக்கு அனைத்து பொருளும் இதுல இருக்கு. பொங்கல் பரிசு கொடுத்த அம்மாவோட அரசுக்கும் நன்றி.
நாகை மாவட்டம் வேதாரண்யம் நகராட்சி பகுதியில் இரண்டாயிரத்து எழுநூற்றி எழுபத்தாறு பயனாளிகளுக்கு சிறப்பு பொங்கல் பரிசு தொகுப்பினை அமைச்சர் திரு ஓ எஸ் மணியன் தொடங்கி வைத்தார். புதுக்கோட்டை மாவட்டம் அன்னவாசல், இலுப்பூர், மலைக்குட்டிப்பட்டி, விராலிமலை உள்ளிட்ட பகுதிகளில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் பணியை அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் தொடங்கி வைத்தார். திருச்சியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் திரு வெல்லமண்டி என் நடராஜன், திருமதி எஸ் வளர்மதி ஆகியோர் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு சிறப்பு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் பணியை தொடங்கி வைத்தார். இம்மாவட்டத்தில் ஆறு லட்சத்து தொன்னூற்றி இரண்டாயிரத்து ஐநூற்று ஆறு பயனாளிகளுக்கு பரிசு தொகுப்பு வழங்கப்படுகிறது. திருவண்ணாமலை நகர் மற்றும் வில்வராணி பகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சிகளில் அமைச்சர் திரு சேவூர் எஸ் ராமச்சந்திரன் கலந்து கொண்டு சிறப்பு பொங்கல் பரிசு தொகுப்பை பொதுமக்களுக்கு வழங்கினார்.